ஹாய், U G C NET அப்படின்னா University Grant Commission National Eligibility Test. இது வந்து இந்தியா லெவலில் நடக்கக்கூடிய நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ரெண்டு இருக்குது. அதுதான் வந்து U G C net N T A A C dot in, அதுக்கப்புறம் வந்து U G C net N I C dot in. என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கொஷின்ஸ், இப்போ நான் வந்து நெட் எழுதி பாஸ் பண்ணதுக்கப்புறம், நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆனதுக்கப்புறம் நான் எப்படி கவர்மெண்ட்டில் யூனிவர்சிட்டியில எல்லாம் வந்து நான் ஜாப் அப்ளை பண்ணி போகிறது அது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இது டிஆர்பி அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அது வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இந்த டிஆர்பி வெப்சைட்டில் டெட் எக்ஸாமுக்கு வரும். அதுக்கப்புறம் நிறைய எக்ஸாம் கவர்மெண்ட் ரிலேட்டடாக, டீச்சிங் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு என்னென்ன வேக்கன்சி இருக்கோ அது எல்லாமே இந்த வெப்சைட்டில் தான் வரும். அதில் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா arts and science college vacancy two thousand three thousand அந்த மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கு அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். அந்த எக்ஸாம் நேம் வந்து காலேஜ் டிஆர்பின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியோட வேகன்சி பார்த்தீங்கனாலும் அதுலேயே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. என்ன யூனிவர்சிட்டி, என்ன சப்ஜெக்ட்டு அந்த மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். சரி, இப்போ யூஜிசி நெட்டுக்கு எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்க்கலாமா? அது வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சுட்ருக்கீங்க, ஃபைனல் இயரில் ஃபைனல் செம் பண்ணிகிட்ருக்கவங்க, இவங்க எல்லாருமே எலிஜிபிள். இப்போது நான் எக்ஸாம் முடிச்சுட்டேன், என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியில் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுருக்கணும். அதர் கேட்டகரிஸ் இருக்கவங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். இப்போ நான் வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சுட்டேன், நான் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் முடிச்சிருக்கேன், நான்லாம் எலிஜிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் எலிஜிபிள் தான். யூஜிசியோட அஃபிஷியல் வெப்சைட் போனீங்கன்னா அதில் யூஜிசி டிஇபி அப்ரூவ்டு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த யூனிவர்சிட்டி லிஸ்ட்டில் உங்களோட யூனிவர்சிட்டி இருந்துச்சுன்னா நீங்களும் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து அதை எங்கே இருக்குது எப்படின்னு கண்டுபிடிக்க தெரியல, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு போயிடும். நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது யூஜிசி நெட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பேப்பர் ஒன் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் காமன் தான். நீங்கள் காமர்ஸ் முடிச்சிருக்கலாம், எம்பிஏ எது வேணால் பண்ணியிருக்கலாம். அவங்க எல்லாருக்குமே வந்து பேப்பர் ஒன் வந்து காமன் தான். பேப்பர் ஒனில் வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, ஹண்ட்ரட் மார்க்கு. அது வந்து டென் யூனிட்ஸ் இருக்கும் அதில். அதுக்கப்புறம் வந்து பேப்பர் டூ வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு கேட்பாங்க.
அதில் வந்து டென் யூனிட்ஸ் இருக்கும். டோட்டலாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு நீங்கள் எழுதுவீங்க. டோட்டலாக டுவெண்ட்டி யூனிட்ஸ் இருக்கும். கொஷின்ஸ் டைப்ஸ் பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் தான் இருக்கும். இப்போ ஒரு கொஷின் கொடுத்து அதோட ஆப்ஷனில் ஏ பி சி ஃபோர் டி அந்த மாதிரி நாலில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து மூணு மணி நேரம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க இந்த எக்ஸாமை. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டரில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. இதுக்கு வந்து பிரேக்கே கிடையாது. நான் பேப்பர் ஒன் முடிச்சுட்டு நான் பிரேக் எடுத்து மறுபடியும் நோ, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூவஸாக எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ இப்போ இந்த கொஷின் டைப் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கொஷின் டைப்ஸில் நிறையா இருக்குது. மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அசஸ் அண்ட் ரீசன் அந்த மாதிரி கேட்பாங்க. அசஸ் அண்ட் ரீசன்னா ஏ வந்து இது வந்து ட்ரூவாக இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆர் வந்து அதோட எக்ஸ்பிளனேஷன் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்து கேட்பாங்க. இது வந்து ஒரு விதமான கொஷின்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து மேட்ச் the followings. நம்ம மேட்ச் the followings எல்லாருக்குமே தெரியும். நம்ம சின்னதுலேருந்து நிறையா பண்ணியிருக்கோம், அதனால அது தெரியும். இப்போ state based questions. State based கொஸ்டின்ஸ்னால் A B C D அப்படின்னு கொடுத்துட்டு இதில் சூஸ் ஒன். இப்போ ஏ பி வந்து கரெக்ட் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பிசி கரெக்ட்னா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரோனாலஜி கொஸ்டின், இது வந்து ஆத்தர் ஆர்டர். இப் எக்ஸாம்பிளுக்கு ப்ளூம்ஸ் டாக்ஸானமி எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து knowledge, comprehension, application, analysis, synthesis, evaluation அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அந்த ஆர்டரில் இருக்கணும். இவங்க ஷஃபிள் பண்ணி இது எதுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் வந்து chronology question. Case study question. Case study கொஷின்ஸ்னால் ஒரு ஃபுல் பேராகிராஃப் கொடுத்துட்டு அதிலிருந்து அஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க, எதுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும் அந்த மாதிரி. இந்த எக்ஸாமில் நோ டிஸ்கிரிப்டிவ் கொஷின். டிஸ்கிரிப்டிவ் கொஷின்ஸ்னால் ஃபுல்லாக ஒரு முப்பது பேஜுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. Fill in the blanks question மாதிரியெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு யூஜிசி நெட்னா என்ன, எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி கவர்மெண்ட் காலேஜில் ப்ளேஸ் ஆகிறது, அதுக்கப்புறம் கொஷின் டைப்ஸ் என்னென்னு சொன்னேன். இப்போ வந்து நான் எப்படி பேப்பர் ஒன்னை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பேப்பர் ஒன்னில் வந்து டென் யூனிட்ஸ் இருக்குது, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். அந்த டென் யூனிட்ஸ்லேயுமே ஒரு ஒரு யூனிட்லேருந்தும் அஞ்சஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போது என்னென்ன யூனிட்னு பார்க்கலாம். டீச்சிங் ஆப்டிடியூட். டீச்சிங் ஆப்டிடியூட் வந்து தியரி பேஸ்டாக தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்த மேக்ஸோ இல்லை சம்மோ அந்த மாதிரிலாம் கிடையாது, வெறும் தியரியாக தான் இருக்கும். ரிசர்ச் ஆப்டிடியூடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தியரியாக தான் இருக்கும். ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இருக்கும். இதில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஷின்ஸ் வந்து மனப்பாடம் பண்ணியோ இல்லை அது புரிஞ்சோ எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் நிறையா வேணும். இதுவே கம்யூனிகேஷன்னா தியரி தான், நீங்கள் அதை புரிஞ்சு அந்த எக்ஸாம் எழுதுனா போதும். மேத்தமெட்டிக்கல் ரீசனிங்கும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். லாஜிக்கல் ரீசனிங் ஆகட்டும், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஐசிடி தியரி தான், என்விரான்மெண்ட்டும் தியரி, ஹையர் எஜுகேஷனும் ஃபுல்லாகவே தியரியாக தான் இருக்கும்.
ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியதை வந்து அந்த நாலு யூனிட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நாள் வந்து டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து மேத்தமேட்டிக்கல் ரீசனிங், அதுக்கு அடுத்த நாள் லாஜிக்கல் ரீசனிங், அதுக்கு அடுத்த நாள் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன். இந்த நாளையுமே வந்து டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறமா டெய்லியுமே இந்த நாலு யூனிட்டையுமே டெஸ்ட் எழுதுவேன். ப்ளஸ் ஒரு யூனிட் தியரியும் படிப்பேன். படிச்சுட்டு அதை டெஸ்ட்டும் எழுதிடுவேன். நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்ற யூனிட் எல்லாமே அந்த நாலு யூனிட்டையும் ஃபஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிடுவேன். அந்த நாலு யூனிட் கூட ப்ளஸ் தியரியில் இருக்க ஒரு யூனிட்டை நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ இன்றைக்கி நான் வந்து தியரியில் ஒரு யூனிட் படிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாதி தான் படிச்சிருப்பேன். அடுத்த நாள் மீதி பாதி படிக்கும்போது நான் இந்த நாலு யூனிட்டையும் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு தான் அந்த ஒரு யூனிட்டையும் நான் பண்ணுவேன். அப்படி டெய்லியும் ஒரு ஒரு யூனிட்டாக ஆட் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம வந்து இந்த நாலு யூனிட்டையும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்போம். ப்ளஸ் இந்த எல்லா யூனிட்டும் படிக்கும்போது ஹோல் டென் யூனிட்டுமே நம்ம கவர் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் ஆஃப் மார்க் என்னன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இதில் வந்து காமர்ஸ் ஓபிசி கேட்டகரிக்கு கொடுத்துருக்கேன். உங்களோட கேட்டகரி என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்து அது தெரிஞ்சுக்கோங்க. எங்கே இருக்குது எப்படி பார்க்குறதுன்னு தெரியலன்னா கவலைப்பட வேணாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய கேட்டகரிக்கு என்ன கட் ஆஃப் மார்க்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். பேப்பர் ஒன்னுக்கு ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். என்டிஏ அவங்களோட வெப்சைட்லேயே மார்க் டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. பேப்பர் டூவும் அதுலேயே இருக்குது. நீங்கள் பேப்பர் டூ என்ன கேட்டகரியோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு டோட்டல் மார்க் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி டோட்டல் போடுங்க. இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்திருக்கு, பட் உங்களோட கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒன் சிக்ஸ்டி இருக்குது, ஒன் எயிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே நீங்கள் மார்க் எடுத்துடலாம். அண்ட் உங்களுடைய எக்ஸாம் கட் ஆஃப் மார்க் வந்து ஒன் எயிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மார்க் டெஸ்ட்டில் வந்து டூ டுவெண்ட்டி டூ டென் அந்த மாதிரியாச்சும் நீங்கள் வாங்கியிருக்கணும். சப்போஸ் நான் வந்து ரொம்ப நைன்ட்டி ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் தான் வாங்கியிருக்கேன் மார்க் டெஸ்ட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்க யூனிட் வைஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். யூனிட் வைஸ் மார்க் டெஸ்ட்டும் வந்து வெப்சைட்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு யூனிட்க்கும் மார்க் டெஸ்ட் உள்ளே போய் நீங்கள் அட்டன் பண்ணி எவ்வளோ மார்க் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிறைய பிஒய்க்யூஸ் நீங்கள் வந்து எழுதிக்கிட்டே இருங்க. சில பேர் இருப்பாங்க, நான் நோட்ஸே எடுத்து அந்த நோட்ஸ் படித்து டெஸ்ட் எழுதி பார்த்தா நான் படித்ததும் டெஸ்ட் எழுதுனதும் ரொம்ப மார்க் கம்மியாக இருக்குது, நான் ஒன் யூனிட் ஃபுல்லாகவே நான் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து ஒன் யூனிட்டுக்கான மார்க்கே எனக்கு இல்லை அப்படின்னு இருக்கவங்க வந்து நீங்கள் மக்கப் பண்ணியிருக்கீங்கன்னா அர்த்தம்.
U G C நெட்டை பொறுத்தளவுக்கு ஒரு கொஷினை அவங்க வந்து அப்படியே எல்லாம் கேட்கவே மாட்டாங்க. வேர்ட்ஸ் கூட டிஃபர் டிஃபர் ஆகி தான் இருக்கும். சேம் வேர்ட்ஸ் அந்த மாதிரி கூட இருக்காது. ஸோ கான்செப்டை புரிஞ்சுட்டு கொஷினையும் புரிஞ்சு ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் அதிகமான மார்க்கில் ஸ்கோர் பண்ண முடியும். இப்படி தான் நான் பேப்பர் ஒன்னை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா, இல்லை டெய்லியும் நான் எப்படி படிக்கிறேன்ற விலாக்ஸ் வேணுமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.